Hi friends, welcome to Abi San channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் அனகாபுத்தூர் ஆலவட்டம்மன் கோயில் திருவிழாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயில் என்ட்ரன்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். இப்போ நம்ம கோயில் உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பொம்மை கடையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாலை மயில் இறகெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம கோயில் என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா வளையல்லாம் வச்சுருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆலவட்டம்மன் கோயில் என்ட்ரன்ஸ். பொங்கல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தீ மிதிக்கிறதுக்காக கட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எரிய விட்டுருக்காங்க. சாமி வந்து பார்த்திங்கன்னா செட்டிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக செட்டிங் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு அம்மனும் எவ்வளோ அழகாக சூப்பராக செட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்மன் எவ்வளோ அழகாக செட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேல் சிவன் பார்வதிலாம் செட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அம்மன்லாம் எவ்வளோ சூப்பராக செட்டிங் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கோயில் வாசலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே போகலாம் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சாமிலாம் இருக்குது. இப்போ நம்ம கோயில் வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி பார்க்குறோம் பாருங்கள். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுடலாம். இப்போ நம்ம கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ இந்த ஃப்ளவர் கிளிப்ஸ் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மல்லிப்பூ, கனகாமரம் பூ மாதிரியே நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஹேர் கிளிப்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம என்னென்ன பொம்மைங்கள்லாம் வச்சுருக்காங்கன்னு சுற்றி பார்க்கலாம். இது வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாஸ்க்கு பொம்மைலாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சிப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, பொம்மைங்கள்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, முரம்லாம் வச்சுருக்காங்க. இந்த பாத்திரம் இதெல்லாம் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பித்தளை பாத்திரம்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் பாம்பு, ரப்பர் பல்லியெல்லாம் இருக்குது. சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வளையல்லாம் வச்சுருக்காங்க. இந்த கிளிப்ஸ் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைனி ஃபுட் செட்லாம் வச்சுருக்காங்க, பொம்மைங்கள்லாம் வச்சுருக்காங்க, வளையல்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடு ஃபுல்லாகவே கடைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்னதாக சின்ன பக்கெட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சேரு பக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைனி ஃபுட் செட்லாம் வச்சுருக்காங்க. டைனி ஃபுட் செட் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே வச்சுருக்காங்க, ஸ்டீல்லேயே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கம்பல்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்ணாடி வாட்செல்லாம் வச்சுருக்காங்க. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்னதாக டைனி ஃபுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், டால் வச்சுருக்காங்க, கீ செயின் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, ஸ்மோக் பிஸ்கெட் கூட வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலாம் இங்கே வச்சுருக்காங்க. பாருங்க, ஸ்மோக் பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிங்க் பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்தது. ஸ்மோக் பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஸ்மோக் பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஸ்மோக் பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மோக் பிஸ்கெட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா வாயிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மோக் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஸ்மோக் பிஸ்கெட். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாட்டர் can, clips பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூலு. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜார்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக லைட் செட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரியாக வச்சுருக்காங்க. இது வந்து எவ்வளோ லைட்டெல்லாம் போட்டு இந்த செட்டிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நைட் ஆகிடுச்சு. இந்த செட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லைட்டெல்லாம் போட்டு செட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் சூப்பராக இருக்கும். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது லைட் செட்டிங். இந்த அம்மன்லாம் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக லைட் வந்து செட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த சிவன் பார்வதிலாம் லைட் செட்டிங் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புகைலாம் வருது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு, தீ மிதிக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாவை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம்.